விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். சேலம் மாவட்டத்தில் 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக 2 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இது kay tech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான போர்வெல் மற்றும் கிணற்றுக்கான solar water pump installation Tamil Nadu முழுவதும் அமைச்சு கொடுக்குறோம். சேலம் மாவட்டத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டம் அம்மாபேட்டை அதுக்கு அருகாமையில் மன்னார்பாளையம் என்ற ஊருக்கு அருகாமையில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நாம் கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இந்த இடத்துல 1 ஏக்கருக்கும் குறைவான விவசாய நிலம்தான். விவசாய நிலம் முழுசுமே பூந்தோட்ட விவசாயம் மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. மல்லிகைப்பூ நிறைய போட்டிருக்காங்க. இந்த போர்வெல்ல பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் தரப்புல already 2 HP single phase motor EBயோட payment service, அதாவது பூந்தோட்ட சர்வீஸ் பயன்பாட்டில் இருந்துச்சு. EBயோட பில் அதிகமாக வந்தபடியால இந்த இடத்துல நமது வாடிக்கையாளரான மிஸ்டர் ஸ்ரீதர் என்பவருக்காக சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்ல வாடிக்கையாளரோட விவசாய முதலீட்டிற்கு பாதுகாப்பு கருதி இடிதாங்கி போஸ்ட் மற்றும் அதற்கான எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே சிறப்பான முறையில் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல 500 அடிக்கான போர்வெல் ஆழம் இருக்குது. 450 அடி ஆழத்திற்காக 2 HP solar water pump அமைச்சு கொடுத்துருக்குறோம். 1 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ஃபுல் ஃபோர்ஸா அவுட்புட் இருக்கக்கூடிய வகையில் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் செய்யலாம். மொபைல் மூலியமாகவும் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியும் உள்ளது. மேற்கொண்டு தற்சமயமான கால சூழ்நிலையில போர்வெல்லோட அதிகபட்ச ஆழத்துக்கு தண்ணி கிடைக்காத சூழ்நிலை இருக்கு. அதனால மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா மோட்டார் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி, சேஃப்டி ப்ராசஸ் எங்களோட கண்ட்ரோலரில் அமைஞ்சிருக்கு. எங்களோட விவசாய சோலார் பம்ப் அமைப்பில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருட உத்தரவாதத்தோட தமிழ்நாடு முழுவதும் அமைச்சு கொடுக்குறோம். இது போல உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணற்றுக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடன் அமைப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
உங்களோட விவசாய நிலமானது ஆயில் இன்ஜின் மூலமாக டீசல் செலவு செய்து விவசாயம் செய்யக்கூடிய விவசாயியாக இருக்கலாம். இந்த இடத்தை போல பூந்தோட்ட சர்வீஸாக ஈபிக்கு பணம் கட்டி விவசாயம் செய்யக்கூடியவராக இருக்கலாம். உங்களோட விவசாய நிலம் ஈபியே கொண்டு வர முடியாத மலையடி வார விவசாய நிலமாக இருக்கலாம். ஈபி வசதி இருந்தும் 3 பேஸ் சப்ளை முழுமையாக கிடைக்க பெறாம இருக்கலாம். உங்களோட விவசாய நிலமானது ஆறு, குளம், ஏரி போன்ற நீர்நிலைகளை ஒட்டி இருக்கிறபடியால ஈபி வசதி கிடைக்க பெறாம இருக்கலாம். இது போன்றதான விவசாய இடங்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? நீங்கள் எங்களை தமிழ்நாடு முழுவதும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
கீழே அந்த பிட்டு இல்லையா?